இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஆமாம், தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தேவையான விஷயங்கள் தான். தயவுசெய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே வந்தவங்க லைக் பண்ணிவிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். என்ன முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நாள் தண்ணிக்குள்ளே கிடந்த கல்லாட்டம் அமைதியாக இருந்த நம்ம இபிஎஸ் அவர்கள் எம்ஜிஆரோட 109வது பிறந்த நாளான இன்று ஒரு நல்ல ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காரு. இது வந்து எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒருவேளை எதுக்காக இவ்வளோ தூரம் முன்னாடியே இவ்வளோ அறிவிக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா எந்த கட்சியுமே வாக்குறுதிகள் கொடுக்கல, சும்மா வாயால் நிறையா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு அடிப்படையில் இன்னைக்கு இபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு சீக்கிரமாக இந்த அறிவிப்பை கொடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம கொஞ்சம் லைட்டாக அலசி ஆராய்ஞ்சு பேச போகிறோம். அவர் இன்னைக்கு கொடுத்துருக்கிற 5 வாக்குறுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டைக்கு 2000 ரூபாய், ஆண்களுக்கும் சேர்த்து அந்த கட்டணம் இல்லாத பேருந்து, மூணாவது கேட்டிங்கன்னா 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக நான் உயர்த்த போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. 5 லட்சம் மகளிருக்கான ஸ்கூட்டியில் 25,000 ரூபாய் மானியம் தராராம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு இல்லாதவர்களுக்கு அவங்களே இடம் வாங்கி வீடு கட்டி தராங்களாம் அம்மா திட்டத்தின் அடிப்படையில். இப்போ இந்த 5 திட்டம் வந்து இப்போதைக்கு அவர் அறிவிச்சிருக்காரு. இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, இப்போ ஆல்ரெடி வந்து டிஎம்கே வந்து மாதம் 1000 ரூபாய் டிஎம்கே கொடுத்துட்டு இருக்காங்க பெண்களுக்கு ஃபுல்லுமே. குறிப்பிட்ட பெண்களுக்கு கொடுத்தாங்க, அப்புறம் அனைவருக்கும் மாற்றிருக்காங்க. இப்போ தேர்தல் வரனால இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எல்லாருக்கும் நான் 2000 ரூபாய் தந்துடுறேன்னு இருக்காரு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான இலவச கட்டங்கள் ஆல்ரெடி இருக்குது, இப்போ ஆண்களுக்குமா மாற்றிட்டாரு. இதனால என்னம்மா உனக்கு பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஆட்டோ டிரைவர்ஸ் எவ்வளவோ பேர் வந்து இன்னைக்கு வாடகைக்கு ஆட்டோ ஓட்டுறவங்களும் இருக்காங்க, வாடகைக்கு வண்டி ஓட்டுறவங்களும் இருக்காங்க, மக்களை ஏற்றிட்டு போகிற வண்டியை சொல்கிறேன். அது போக எவ்வளவோ பெரிய பெரிய பேருந்துகள் ஓட்டுறவங்களும் இருக்காங்க, வாடகைக்கு அது போயிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் வந்து நான் ஏற்கனவே பெண்களுக்கு ஃப்ரீ, இப்போ மாநகர பேருந்துகளில் ஆண்களுக்கும் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டாருன்னா, அந்த ஆட்டோ டிரைவர் லட்சக்கணக்கில் வந்து இன்றைக்கி லோன் எடுத்து தான் அந்த வண்டியை வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த இப்போ ஒரு ஸ்டாப்லேருந்து இன்னொரு ஸ்டாப்புக்கு விட்டுட்டு போகிறதுக்கு ஒரு 10 ரூபான்னு வைங்க, ஒரு 2-3 ஸ்டாப்பு போகும்போது 20 ரூபா கிடைக்கிது. அந்த காசு தான் அவங்களுக்கு அன்றைக்குங்க ஒரு வருமானமாக இருக்கும்போது அதை கெடுக்கிறதுக்கான ஒரு நல்ல வேலையை இன்றைக்கி டிஎம்கே ஏற்கனவே செஞ்சுட்டாங்க, பாதி கெடுத்துட்டாங்க. ஏன்னா பாதி ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து இன்றைக்கி வேறு வேலைக்கே போயிட்டாங்க. ஏன்னா அவங்களோட வேலைகளை கெடுக்கிறதுக்கு ரேபிடோ, ஓலா என்னென்னமோ சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்துருச்சு. ஏன்னா இன்றைக்கி பைக் டாக்ஸிலாம் வந்ததுக்கப்புறம் சுத்தமாக ஆட்டோ தொழில் நலிவடைஞ்சே போச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு சர்வே சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இப்போ ஆண்களுக்கும் நாங்கள் வந்து ஃப்ரீ கொடுக்க போகிறோம்னு இபிஎஸ் சொல்கிறது வந்து எந்த அளவுக்கான ஒரு தொழிலை நசுக்கிறதுக்கான ஒரு வேலை அப்படின்றத நம்ம முன்னே பார்க்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூட்டிக்கு 25,000 ரூபாய் தர்றது, இது வந்து குறிப்பிட்ட பிள்ளைங்களுக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த ஒரு 12th வரைக்கும் படிச்சிருக்கிற எல்லாருக்குமான அந்த ஒரு இதாக கொடுக்குறாரு. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தரோம்ப்பா அப்படின்றாரு. இதை யோசிச்சு பார்க்கும்போது இப்போ ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது தாலிக்கு தங்கம் கொடுத்துருந்தாங்க. இது அந்த மாதிரியான நல்ல திட்டங்கள். இப்போ பெண்கள், ஏழை பெண்களுக்கான அந்த குடும்ப சீரோட அந்த தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அது வந்து உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு நல்ல விஷயம். ஒரு புகுந்த வீட்டுக்கு போகும்போது அந்த பெண்ணுக்கு தன்னோட பெற்றவங்க கொடுக்க முடியாததை இன்னைக்கு ஜெயலலிதா அம்மா கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவோ பேர் வந்து அது ஒரு வரவேற்பான திட்டமாக இன்னைக்கு இருந்து மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற திட்டத்தை அவர் திரும்பி கொண்டு வந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவரை நம்ம மதிச்சிருப்போம். ஆனால் அவர் அதை பற்றிலாம் எதுவும் பேசலை.
ஏன்னா இன்னைக்கு 5 தான் அறிவிச்சிருக்காரு. ஒருவேளை மித்த திட்டங்கள்ல இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா கூட ஹைலைட்டாக கொடுத்த 5லேயே இது இல்லைன்னு போது மித்த திட்டங்கள்லையா இருக்கும் அப்படின்னு கேட்க தோணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா வீடுல அந்த திட்டத்தை பற்றி பேசுனீங்கன்னா, vijay இப்போ டிவிக்கெல்லாம் வந்து ஏற்கனவே vijay அவர்கள் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, ஒரு எல்லாருக்குமான ஒரு வீடு, வீடோட கூடிய ஒரு வாகனம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்போ வந்து எல்லாருமே வந்து விமர்சனம் பண்ணாங்க, இவ்வளோ காசு இவருக்கு எங்கேருந்து வந்துச்சு, எப்படி வரும், இதை நீங்கள் பண்ணும்போது அதுக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி தாண்டி போகுமே, அந்த காசுக்கெல்லாம் இவர் என்ன பண்ணுவாருன்னு சொல்லி எல்லாருமே கேள்வியை முன் வச்சாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து eps அவர்கள் சொல்லும்போது கேட்க மாட்டாங்க. என்ன காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கூட்டணி அப்படி பிஜேபியிலேருந்து வந்துரும்பா, அதெல்லாம் வந்து கரெக்டாக செஞ்சிருவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்புவாங்க. அதுதான் வந்து இன்னைக்கு திரும்ப திரும்ப மக்களை முட்டாளாக்குறதுக்கான ஒரு முக்கியமான அறிவிப்பு அப்படின்றதுதான் இன்னைக்கு தமிழக மக்களோட கருத்து. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த 100 நாள் வேலை திட்டம், அதை நம்ம சொல்லியே ஆகணுங்க. என்னதான் வந்து இன்னைக்கு 100 நாள் வேலை திட்டம்ப்பா ஒரு ஏழைகளுக்கான ஒரு வேலை திட்டமாக இருக்குது, அதில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு 4 காசு வருது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கூட, என்னைக்கு 100 நாள் வேலை திட்டம்னு வந்துச்சோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த விவசாய பணிகளுக்குன்னு போவாங்க பார்த்தீங்களா, களை எடுக்கிறதுக்கு, நாற்று நடுறதுக்கு, ஒரு ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலைகளுக்கு, கருது அறுக்கிறதுக்கு, இந்த மாதிரி வேலைகளுக்கான ஆட்கள் கிடைக்காம மிஷின் வந்துருச்சு. அப்போ இங்கிட்டு நாங்கள் கொடுக்குறத இங்கிட்டு நாங்கள் மிஷினுக்கு கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியாமல் பல ஸ்கேம் நடக்குது. அவங்க வேலைக்கு போனவங்களும் வந்து வேலை பார்க்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்போ நான் இந்த வீடியோ பேசுகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு நம்மளுக்கு எப்படி எதிர்ப்பு வருதுன்னு பாருங்கள். ஏன்னா இதை நம்ம கண்ணால் பார்த்துருக்கோம். 100 நாள் வேலை திட்டத்துக்குன்னு போயிட வேண்டியது, ரவுண்ட் ரவுண்டாக உட்காந்து கதை பேசி நல்லா வடை சாப்பிட்டுட்டு சாயந்தரம் 3 மணி 4 மணி ஆனோடனே வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியது. இதுக்கு 250 ரூபா சம்பளம் வேறு. அப்போ ஆமாம், 2 மணியோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அது இது வந்து என்னப்பா இது இல்லைன்னாம்மா உனக்கு வருத்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் என்ன சொல்கிறேன், இப்போ அரசு வந்து உங்களுக்கு வேலை தருது, 100 நாள் 150 நாள்னு இப்போ இந்த எடப்பாடி வந்து 150 நாளாக உயர்த்துறாரு அப்படின்னும் போது நீங்கள் வேலைக்கா போகிறீங்க? கிடையாது. போகிறீங்க, என்னத்தையோ 4 மம்பட்டி எடுத்துகிட்டு போய் மண்ணை நோண்டிட வேண்டியது, அங்கே நான் அந்த குழிக்குள்ளேயே உக்காந்துக்க வேண்டியது, விடிய விடிய கதை பேச வேண்டியது. பெண்களாக இருந்தால், ஆண்களாக இருந்தால் சிகரெட்டு அந்த மாதிரி சில பழக்கங்களை செஞ்சுட்டு 2 மணி ஆனவுடன் வீட்டுக்கு ஓடி விடுவது. அதுதான் வந்து இன்னைக்கு 100 நாள் வேலை திட்டத்தில் நடக்கிற ஒரு முக்கியமான வேலை. இதனால பாதிக்கப்படுறது கண்டிப்பாக விவசாயிகள் அப்படின்னும் போது எல்லாத்தையும் இவர் கொண்டுட்டு வந்துற திட்டம் எல்லாமே யோசிச்சு பாருங்க, எல்லாமே எல்லாருக்குமா பாதிக்கிற ஒரு திட்டம். இன்னைக்கு இப்போ உதாரணத்துக்கு நம்ம பேருந்து ஆண்களுக்கும் இலவசமாக தராருப்பா அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு பெண்களே வந்து எவ்வளோ தூரம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அந்த பஸ்ஸில் போயிட்டு வந்து ஒரு வேலைக்கு போகணுமேன்னு வேற வழி இல்லாமல் ஓசி அப்படின்னு சொன்ன உடனே அந்த பஸ்ஸை வந்து ஸ்டாப்பில் நிப்பாட்டுறது கிடையாது. கண்டக்டர் வந்து ஏறினாலும் மரியாதையாக கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஏமா ஓசி டிக்கெட் தானே, நடந்து வா, இது நின்றுக்கிட்டே வா, அவங்க அடுத்தவங்க உட்காரட்டும்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க வேறவங்களா அப்படின்னு இது நிறைய பெண்கள் வந்து கண்ணீரோடு இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு மதுரை எடுத்துக்கோங்க. ஒரு இப்போ மதுரை மாட்டுத்தாவணி ஒரு நடுவில் இருக்குது அப்படின்னா அங்கேருந்து திருமங்கலத்துக்கு பஸ்ஸில் போகிறாங்கன்னா குறைஞ்சது ஒரு 70 ரூபாயிலேருந்து 60 ரூபா 70 ரூபா ஆகும். ஆனால் இன்றைக்கி அவர் ஓசின்னு சொல்லிட்டாப்ல சிஎம் எடுத்துகிட்டு வந்து இறக்குற வேண்டியதுதான் கண்டக்டரோட வேலை. ஆனால் அப்படி பண்ணுறாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஸ்டாப்பில் பேருந்துகள் நிற்கிறது கிடையாது. அப்படியே நின்னாலும் ஓசி டிக்கெட்னா ஓரமாக ஏறுங்கன்னு சொல்லி ஒரு அவமானப்படுத்துறது, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வந்து பேசியிருக்கணும் போது இப்போ ஆண்களுக்கும் இப்போ eps அவர்கள் கொடுக்குறாருன்னா எந்த மாதிரியான ஒரு கேவலமான தமிழ்நாடாக நம்ம தமிழ்நாடு மாறிட்டு இருக்கு. அப்போ இவர் வந்து வேலை வாய்ப்பை கொண்டு வர போகிறேன். இப்போ நான் வந்து பெரிய தொழிற்பேட்டைகளை உருவாக்க போகிறேன் சொல்லலாம். ஏன்னா சும்மா உருட்டு தானே, ஏன்னா அவங்க சொல்கிறதெல்லாம் நிறைவேற்ற போகிறாங்க கிடையாது. உருட்டுறதை நம்ம இப்படி உருட்டிட்டு போயிடலாம். ஆனால் அவர் உருட்டுறதே வந்து எந்த மாதிரி உருட்டி இருக்காப்புல, எல்லாரும் ஓசியில் போயிட்டு ஏறிடலாம் இறங்கிடலாம். அப்போ ஆட்டோ வச்சிருக்கிறவங்க பூரா வேறு மாநிலத்துக்கு போகணுமா? இன்னைக்கு கார் வாடகைக்கு ஓட்டுறவங்க பூரா வேற வேலையை தேடி போகணும் அப்படின்னா இவர் வந்து ஒரு தொழிலை நசுக்கி இன்னொரு தொழிலை கொண்டு வராரு. அதுதான் வந்து இன்றைக்கி நடந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடு வீட்டுக்கு ப்ளூ கலரில் ஒரு தண்ணி கேன் மாதிரி ஒன்று இது வச்சுருப்பாங்க, எல்லாரும் வீடுகளையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ அது வந்து இன்னும் சோதனை ஓட்டமாக தான் போயிட்டுருக்கு. அதுதான் வந்து நீ மோட்ரு வச்சுட்டு அதில் தான் நீங்கள் இனிமேல் தண்ணி பிடிச்சிக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த வாட்டர் can தொழில் பண்ணுறவங்க என்ன ஆவாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இது வந்து சீக்கிரம் இன்னொரு பிரச்சனையாக வெடிக்கிறதுக்கு அவர் சீக்கிரம், ஏன்னா இது வந்து மத்திய அரசு திட்டம் ஜல் ஜீவன் சொல்லிட்டு ஒரு திட்டத்தில் கொடுத்துட்டு இருக்காரு. சரிங்க, இது வந்து இன்னி அடுத்தடுத்து வரப்போகிற பிரச்சனைகளை தான் நம்ம முன்னாடி சொல்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ ஜல்லிக்கட்டில் வந்து இதுக்கு முன்னாடி பல வருஷங்களில் ஜல்லிக்கட்டு நடந்துட்டு இருக்கு. ஜல்லிக்கட்டு ஒவ்வொரு வீரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பரிசுகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ஒரு கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா காரு பைக்குன்ற மாதிரி பெரிய அளவிலான பரிசுகள் வந்து கொடுக்குறாங்க. அந்த ஒரு வகையில் போன ஜல்லிக்கட்டும் சரி, இதுக்கு முன்னாடி நடந்த ஜல்லிக்கட்டும் சரி, நிறைய பேர் கோரிக்கை வச்சுருப்பாங்க, தயவு செய்து வந்து எங்களுக்கு இந்த கார் பைக்கெலாம் வேண்டாம், நீங்கள் வந்து எங்களுக்கு ஜல்லிக்கட்டுக்கு ஜெயிச்ச ஒரு வீரருக்கு அரசு பணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமாக போகும்னு சொல்லிட்டு நிறைய இளைஞர்கள் வந்து அவங்களோட ஆதங்கத்தை நாங்கள் படிச்சிருக்கோம். எங்களுக்கு வந்து நாங்கள் இப்போ வீரராக நான் ஜெயிச்சனால இந்த வேலையை நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேட்டி கொடுத்துருப்பாங்க. அப்போல்லாம் காது கேட்காத இந்த அரசுக்கு ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு, இனிமேல் ஜல்லிக்கட்டில் ஜெயிச்ச வீரர்களுக்கு அரசு பணி. அப்போ இதை அறிவிக்கிறதுக்கான காரணம் என்ன? தேர்தல் தான். அப்போ தேர்தல் டயத்தில் எல்லாமே நாங்கள் கொடுப்போம், நாங்கள் தேர்தல் வந்துருச்சு அப்படின்னா அந்த ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி தான், ஏ ரோடு போடுறாங்களாம்ப்பா, ஓ அடுத்த வாரம் தேர்தல் வருதோ அப்படின்ற மாதிரி கேட்பாங்கல்ல, அந்த ஒரு காமெடி தான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டு மக்களை மொட்டையாக்குறதுக்கும் முட்டாளாக்குறதுக்கும் இந்த அரசியல்வாதிகள் பண்ணுற சூழ்ச்சியில் இன்னைக்கு தமிழ்நாடு மூழ்கி கிடக்குன்றது தான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து எப்போவுமே இந்த அரசியல்வாதிகள்கிட்ட பிச்சை எடுக்கணும், கையேந்தி நிற்கணுன்ற ஒரு நிலமை தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த ஒரு வகையில் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி இப்போ ஆண்களுக்கும் வந்து ஓசியில் பஸ்ஸுன்னு சொல்லிட்டாப்புல. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறை பயங்கரமான ஒரு போராட்டங்களை சந்தித்து ஏகப்பட்ட தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சண்டை போட்டுக்கிட்டு அவங்களுக்குள்ளேயே வந்து நீ பெரியவனா நான் பெரியவனான்ற ஒரு பிரச்சனை இருக்குது. உனக்கு சம்பளம் அதிகமாக எனக்கு சம்பளம் அதிகமாக, இந்த ஊதியங்கள் திட்டம், அகவிலைப்படி, இந்த இதில் ஒவ்வொரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்போ அவங்களுக்கான இப்போ இந்த ஓசியில் தர்றதை டிக்கெட்டெல்லாம் நிப்பாட்டிட்டு அவங்களுக்கான ஒரு இதை வேலையை பார்த்து விட்டாங்கன்னா போக்குவரத்து துறை சீராக அமைஞ்சிரும். இப்போ அரசு ஆசிரியர்கள் எடுத்துக்கோங்க. ஆசிரியர்கள் வந்து இன்னைக்கு குழந்தைங்களோட வெயிலில் போராடுறாங்க. இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் இடைநிலை ஆசிரியர்கள் கிடையாது. பிள்ளைங்க அவ்வளோ தூரம் பாடாப்படுறாங்க. ஏற்கனவே இது சம்மந்தமாக நம்ம வீடியோலாம் போட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கான ஒரு திட்டங்கள் இருக்கா? அவங்க கேட்குற கோரிக்கைகளை நிறைவேற்றுற அளவுக்கு திட்டங்கள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி. செவிலியர்கள் எடுத்துக்கோங்க. கொரோனா காலத்தில் தேவதையாக தெரிஞ்சவங்க இன்னைக்கு குப்பை மாதிரியாக வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஏதோ மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து ஏதோ ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காருன்ற பேரில் இன்னைக்கு கலைஞ்சு போயிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு துறையிலையும் பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்கள் எடுத்துக்கலாம். துப்புரவு பணியாளர்கள் இன்றைக்கும் போராடிட்டு இருக்காங்க. அவங்களோட அந்த உரிமையை கேட்டு போராடுறதுக்கே இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இழிவான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா எதுக்கு இவ்வளோ திட்டங்கள் கொடுத்து எதுக்காக இன்னும் வந்து நாங்கள் திட்டங்கள்ன்ற பேரில் மக்களை மொட்டையடிக்க போகிறோம், உங்களோட காசுலேருந்தே தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம், மேலும் மேலும் நாங்கள் தமிழ்நாட்டை கடனுக்குள்ளே தான் ஆக்க போகிறோம் அப்படின்னா எங்களுக்கு எதுக்கு இந்த அரசு வருது இப்போ அப்படி தான் நாங்கள் கேட்போம். இன்றைக்கி ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னா கூட அந்த குழந்தையோட தலையில் 1 லட்ச ரூபா கடன் இருக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு நம்மளோட தமிழ்நாடு கடனில் மூழ்கி கிடக்கு. அப்போ இந்த திட்டங்களுக்கெல்லாம் வந்து உங்ககிட்ட மட்டும் காசு எங்கேருந்து வரும்? இதெல்லாம் வந்து தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து ஒரு வளர்ச்சி பாதையில் தமிழ்நாட்டை இழுத்துட்டு போகிறதா இருக்கணும், கடனில் மூழ்கடிக்கிறா இருக்கக்கூடாதுன்றதான் எங்களோட கருத்தாக இருக்குது. உங்களை இந்த வீடியோ பார்க்குறவங்களும் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஒவ்வொரு துறையிலும் வந்து இன்றைக்கி கேவலமான வீடியோக்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பார்க்குறோம். எவ்வளோ தூரம் வந்து மோசமான ஒரு இழிவான இடத்துல ஒவ்வொரு அரசு ஊழியர்களும் சரி, ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் ரொம்ப மோசமான சூழ்நிலையை சந்திச்சுட்டு தான் இருக்காங்கன்னும் போது இந்த வாக்குறுதிகள் இப்போ தேவையா? இன்னைக்கு EPS வந்து அறிவிச்சிருக்காருன்னா இதை ஏன் அவர் ஆராய்ஞ்சு பார்த்து அறிவிச்சிருக்காரா, இல்லை அவசரமாக அறிவிச்சிருக்காரா, இல்லை வந்து மேலிடத்துலேருந்து சொல்லி தான் அறிவிச்சிருக்காரா? இன்னைக்கு இதெல்லாம் வந்து இவர் அறிவிச்சதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத நீங்களும் கமெண்ட்ல சொல்லிடுங்க. குறிப்பாக வந்து இந்த மோசமான இந்த ஆண்களுக்கான சேவை கட்டணம், ஏன்னா ஒரு 10 ரூபா சம்பாதிக்காமையா தமிழ்நாட்டில் ஆம்பளைங்க இருக்காங்க அப்படின்னும் போது அதெல்லாம் நம்ம கேட்கணும். அந்த கேள்விகளுக்கு யார் சரியாக பதில் சொல்லுவான்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர்கள். கண்டிப்பாக ஒரு ஒரு ஒயின் ஷாப்பில் போய் ஒரு குவார்ட்ரு 120 ரூபா 130 ரூபா வாங்கி குடிக்கிற ஆம்பளைக்கு 10 ரூபா டிக்கெட்டு கிடைக்காதா பஸ்ஸில் ஏறி போகிறதுக்கு? கேட்போம்ல. அந்த மாதிரி ஆட்டோ டிரைவர்கள் இன்னும் நல்லா கேட்பாங்க. அவங்களுக்கான வீடியோ பின்னாடியே வந்துட்டு இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அவங்களோட பெரிய ஒரு பேட்டி வீடியோ அடுத்து நம்ம சேனலை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் அதையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.